natrinai padal. குறிஞ்சி பேதை மனத்தாள் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிப்பாற்பட்டு ஆற்றானாய தலைவன் தோழி கேட்ப தன்நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைவன் தன் நெஞ்சிற்கு. நீர்வளர் அம்பர் தும்புடைத்திரள் கால். நார் உரித்தன்ன மதன் இல் மாமை. குவளை அன்ன ஏந்து எழில் மழைக் கண். திதலை அல்குல் பெருந் தோள். எய்தச் சென்று செப்புன்னார் பெறினே. இவர் யார் என்குவள் அல்லள் முனாது. அத்த குமிழின் கொடு மூக்கு விளை கனி. எரி மடமார்க்கு வல்சி ஆகும். வல்வில் ஓரி கானம் நாறு. இரும் பல் ஒலிவரும் கூந்தல். பெரும் பேதுருவள் யாம் வந்தனம் எனவே. நீரில் வளர்ந்த ஆம்பலின் உள்ளிற் புழையுடைய திரண்ட தண்டை நாருரித்தாற் போன்ற அழகு குறைந்த மாமையையும் குவளை போன்ற அழகு தங்கப்பெற்ற குளிர்ச்சியுடைய கண்ணையும் திதலையுடைய அல்குலையும் பெரிய தோளையும் உடைய இளமகளாகிய நம்மாற் காதலிக்கப்பட்ட தலைவியிடத்து நெருங்கச் சென்று எமது வருகையை முன்னாடி கூறுவாரைப் பெறின் அவரை நோக்கி இவர் யாவரென்று கேட்பாளல்லள். சுரத்திலுள்ள குமிழ மரத்தின் வளைந்த மூக்கினையுடைய முற்றிய கனிகள் கீழே உதிர்ந்து ஆங்கு குதித்து விளையாட்டையர்க்கின்ற இள மானுக்கு வெறுப்பில்லாது உணவாகா நிற்கும் வலிய வில்லையுடைய ஓரி என்பவனது கானம் போல நறுநாற்றமுடையவாகி கரிய பலவாகித் தாழ்ந்த கூந்தலையுடைய அவள்தான் யாம் வந்திருக்கின்றேம் என்பதைக் கேட்டவுடன் களிப்பினாலே பெரிதும் மயக்கமெய்தா நிற்பள். natrinai padal தலைவியின் அழகையும் தலைவன் அவளைச் சந்திக்கச் செல்வதையும் சித்தரிக்கிறது. நீரில் வளரும் ஆம்பல் தண்டை போன்ற மென்மையான மேனி, குவளை மலர் போன்ற குளிர்ச்சியான கண்கள், திதலை அல்குல், பெரிய தோள்கள் என அவளது எழிலை வர்ணிக்கிறார். தலைவன் தூது அனுப்பினால் அவள் யார் இவர் என்று கேட்கமாட்டாள். மாறாக பாலைவனத்தில் குமிழம் பழம் மான்களுக்கு உணவாவது போல ஓரியின் கானகம் போல நறுமணம் வீசும் கூந்தலை உடைய அவள் தலைவன் வந்திருப்பதை அறிந்ததும் மகிழ்ச்சியில் மயங்குவாள் என்கிறார். தலைவியின் இயல்பான காதலை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.